வீட்டுக்காரன் இல்லை, நீங்க தான் எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றப்ப வாஜ்பாய் அவர்கள் நேரா அந்த அரசாங்க மருத்துவமனைக்கு செல்றாரு. டாக்டரை பார்க்குறாரு. பார்த்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு, ஐயா இது மாதிரி நீங்கள் எம்பியே வந்துட்டீங்க, கிட்னி யாராவது தானம் பண்ணாதாங்க ஐயா காப்பாற்ற முடியும். உடனே வாஜ்பாய் அவர்கள் சிறிது கூட யோசனை செய்யவில்லை, என்னை செக் செய்யுங்கள் என்று டாக்டரிடம் அந்த பெட்ல படுத்தாரு. படுத்து டாக்டர் எல்லா டெஸ்டும் எடுக்கிறாரு. டாக்டர் பயப்படுறாரு, ஐயா உங்ககிட்ட போயிட்டு நாங்க எப்படி, நீங்க ஒரு எம்பி, உங்க கிட்னி நாங்க எப்படி செக் பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னு செக் பண்றாங்க. எல்லாம் டேலி ஆகுது. வாஜ்பாய் அவர்கள் யோசனையே செய்யல, கிட்னியை தானம் பண்ணிடுறாரு. தானம் பண்ணி அந்த இஸ்லாமிய சகோதரிய காலங்கள் ஓடுது. வாஜ்பாய் பிரதமர் ஆகிறார். பத்து வருஷம் வாஜ்பாய், அஞ்சு வருஷம் பிரதமரா இருக்காரு. வாஜ்பாய் பிரதமர் பதவியிலிருந்து இறங்கி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழா டெல்லியில. அந்த திறப்பு விழால வாஜ்பாய் பேசுறாரு. இது வரைக்கும் மக்கள் யாருக்குமே தெரியாது இந்த கிட்னி கொடுத்தது அவர் வாஜ்பாய். அந்த ஹாஸ்பிட்டல்ல பேசுறாரு, தாய்மார்களே பெரியோர்களே, நான் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டேன், எனக்கு ஏஜ் ஆகி போச்சு, என்னோட வயசு வந்து எண்பத்தி மூணு வயசு ஆகுது, அப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசாகுது, எல்லோரும் கிட்னியை தானம் பண்ணுங்க. நான் பாருங்க இவ்வளோ ஒரு கிட்னியோட தான் இருக்கிறேன், ஒரு கிட்னியை தானம் பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் இந்த கிட்னியை நான் தானம் பண்ணலனா இன்னைக்கு உலகத்திலே தலை சிறந்த இந்த கிட்னி ஸ்பெஷலிஸ்டை நம்ம இழந்திருப்போம் இழந்திருப்போம் சொல்றாரு. யார் அந்த பையன்? அந்த பையனை படிக்க வச்சு அவனை டாக்டர் ஆக்கி உலகத்திலே கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் ஆக்குறாரு. யார் யார் சிறுபான்மைக்கு எதிரான கட்சி? எது சிறுபான்மைக்கு எதிரான கட்சி? என் தலைவன் வாஜ்பாய் அன்னைக்கு கிட்னியை தானம் பண்ணி இன்னைக்கு உலக புகழ் பெற்ற டாக்டரை உருவாக்கி இருக்காருன்னா அது வாஜ்பாய். அதன் வழி வந்த நரேந்திர மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் பேரை கேட்டாலே அதிருது இல்ல. யாரு? மலை. யாரு? அண்ணாமலை பேரை கேட்டாலே ஸ்டாலினுக்கு தூக்கம் வர மாட்டேன், தூக்கம் வரவே மாட்டேது. அதுக்கப்புறம் அவங்க பையன் செங்கல் திருட, இந்த செங்கலை திருடி.